கேட்டு தொலையண்டாண்டாடா, கதைக்காம பேசாம இருண்டா பியா.
எனக்கு மச்சான் எனக்கு கிளாஸ் இருக்குது.
கொஞ்சம் அமைதியா.
ஹலோ.
ஹலோ
ஓ
ஹலோ அருண்.
சொல்லுங்க.
ஹலோ.
கதைங்க ஐயா, போன் எடுத்தா சொல்லுங்க.
ஓ ஏ ரெக்கார்டிங்ல போடு டக்குன்னு.
சொல்லுங்க ஐயா, என்ன ஐயா?
என்னண்டா உண்ட இது இல்லை இல்லை, நீ வந்து ரெக்கார்டிங் பண்ண பார்த்தேன் நான்.
ஆ ரெக்கார்டிங் பண்ண நீ என்ன அங்க இருந்து பாக்குற? சொல்லு. நீ சண்டி என்னன்னா கதை சும்மா அலட்டாம என்ன விஷயம்?
சரியா?
இப்ப எனக்கு வகுப்பு இருக்கு, என்ன பிரச்சனை?
நான் வந்து சண்டியனும் இல்லை, ஒரு பிரச்சனையும் இல்லை.
அப்ப கதை வீட்டா குயிக்கா கதையடா, வீட்டா கதை
நான் உனக்கிட்ட ஒரே ஒரு கேள்வி,
சொல்லு. என்ன
மரியாதை கொடுத்து கதைச்சா மரியாதை கதையண்டா.
என்னடா மரியாதை உனக்கு? கதையடா வீச்சா.
நான் இப்போ ஏதாச்சும் தேவையில்லாம,
சரி சரி கதை. இப்ப நாங்க கூட்டாளிக்கு சொல்றேன் இல்லையா, அடே மச்சான் அது மாதிரி நினைச்சுக்கொள்ள.
அடே தேவையில்லாம நான் ஏதாச்சும் கதைச்சேனா?
சரி சொல்லு, இப்ப என்ன பிரச்சனை உனக்கு? எனக்கு தெரியும் நீ என்ன தொடங்க போறேன்னு, நீ சொல்லு.
நீ எனக்கு மச்சான் இல்லடா.
சரி
நான் எதுக்குமே தொடங்கல, சரியா? நான் இப்போ உனக்கிட்ட ஒன்று ஒன்று கேட்குறேன், சரியா?
கேட்டு துள்ள டக்குன்னு லேட் ஆகுது டைம் பாக்க.
ஒரு மாவீரன் செத்தான்.
யார்ரா மாவீரன்? முதல் மாவீரன் என்ன யார்?
டேய் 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 ஒன் செகண்ட்.
என்னடா தம்பி இது?
ஒன்று ஒன்று, நீ ஒரு அரசியல்வாதி, சரி சரியா? உன் அரசியலுக்கு நீ என்ன வேணுமென்றாலும் பண்ணிக்கொள்ளு, சரியா?
நான் என்ன பண்றேன் உனக்கு என்ன பிரச்சனை?
நான் இப்ப கேட்கறதுக்கு ஒரே ஒரு கேள்விக்கு, டேய் ஒரு கேள்வியை கேட்க வந்து கேட்டு தொலையண்டாண்டாடா, கதைக்காம பேசாம இருண்டா பியா.
கேட்டு துளையண்டா. இப்ப ஒரே ஒரு கேள்வி, ஒரே ஒரு கேள்வி வீட்டாக்கு எனக்கு மச்சான் எனக்கு கிளாஸ் இருக்குது.
கொஞ்சம் அமைதியா வந்துட்டு,
குயிக்கா கதை. எனக்கு உண்மையா உன்னைய மாதிரி தண்ணி அடிச்சு போட்டு அலம்புறதுக்கு டைம் இல்லை. குயிக்கா கதை. சரியா? ஓகே, 5 நிமிஷம் நான் தரேன். டக்கு டக்குன்னு கழிச்சு முடி.
அடே
ம்
அடே ஃபர்ஸ்ட்டுக்கு நான் கேட்குற கேள்விக்கு ஒழுங்கா கேள்வியை கேளு. நீ படிச்ச நீ தானே,
சரி. நீ கேட்கறாவே இல்லையா கேள்வியை?
சரியா?
கேட்குறேன் கேட்குறேன்.
ஓகே, ஃபர்ஸ்ட்டுக்கு கேள்வியை நம்மட கிடந்தவனே கேட்கறதுக்கு விட்டா தானேடா நீ,
சரி கேள். விட்டுட்டேன். சரி கேள்.
சரியா? நான் கேட்கறதுக்கு ஒரே ஒரு கேள்விக்கு மட்டும் பதில சொல்லு, சரியா? நான் ஏற்றுக்கொள்றேன். உண்ட முழு விவரத்தையும் நான் செக் பண்ண வந்துட்டு உங்களோட வீட்டு சைட்ல இருந்து 3 பேரை வந்துட்டு தலைவர் வந்துட்டு தலைவர் சைக்கிள்ல இருந்து சுட்டு கொண்டதான். ஓகே, நான் ஏற்றுக்கொள்றேன். ஓகே, இப்ப நான் கேட்கிறேன், நீ இவ்வளவுத்துக்கு கேவலப்படுத்துறியே. ஒருத்தன் முட்டாளா இருக்கலாம், 2 பேர் முட்டாளா இருக்கலாம், இத்தனை ஆயிரம் மாவீரர் கண்ணா கிடக்க ஒரு கேள்விய ஒழுங்கான முறையில கேட்டா தாண்டா பதில் சொல்றதுக்கும் உனக்கு ஈஸியா இருக்கும்.
சரி கேள் கேள், கேட்டு முடி.
நான் உன்னை மிரட்டல, நான் உன்னை மிரட்டல.
நீ மிரட்டையில, நீ மிரட்டினாலும் நீ
உண்ட பக்கத்துல இருந்த நியாயத்தை நான் அக்செப்ட் பண்றேன். உண்ட பக்கத்துல இருந்த நியாயத்தை நான் அக்செப்ட் பண்றேன்.
நீ சரி
சரியா? மரியாதையா நான் கதைக்கிறேன், மரியாதையா நீ பதில் சொல்லு. நீ ஒரு அரசியல்வாதி,
சரி, எனக்கு ஒரு தீ ஒன்று.
இலங்கையில இருந்து கொண்டு உனக்கான ஒரு அரசியலை நீ பண்ணி கொண்டிருக்க. நான் இப்ப வரைக்கும் நான் எதுக்குமே தேவலமா கதைக்கல. நான் வந்து உனக்கிட்ட எதுக்குமே உன்னை கொல்ல போறேன், நான் உன்னை இது பண்ண போறேன், எதுக்குமே கதைக்கல. நீ ஒரு அரசியல்வாதி, நிதானமா வடிவா பதில சொல்லு. எனக்கு இந்த பதிலுக்காகத்தான் நான் உனக்கிட்ட காத்துட்டு இருக்கேன்.
சரி, கேள்வி கேள்.
ஓகே Arun Siddharth, நான் வந்து மற்றவனை மாதிரி வந்துட்டு தேவையில்லாமெல்லாம் கதைக்க வரல. ஒரே ஒரு கேள்வி, அந்த பதிலுக்கு அந்த அந்த கேள்விக்கு நீ பதில் சொல்லு.
கேளுண்டா ராசா, ப்ளீஸ் கேள்வியே.
ஓகே, கேளுண்டா ராசாண்டாண்டா, கேட்கறதுக்கு முதலே 1008 இதை பண்ணாத. ஓகே, இப்ப இந்த கேள்வி என்னண்டா, நீ வந்துட்டு எத்தனையாம் ஆண்டு பிறந்தா, என்ன பண்ணினா, என்னத்தை பண்ணி கொண்டிருக்கான்றதெல்லாம் இந்த கேள்வி இல்லை. கேட்கிற ஒரே ஒரு கேள்வி, சரியா? ஒருத்தன் முட்டாளா இருக்கலாம், ரெண்டு பேர் முட்டாளா இருக்கலாம், இத்தனை பேர் வந்துட்டு இந்த விடுதலை போராட்டத்துல வந்து செத்தவன் எல்லாம் வந்துட்டு முட்டாளன்னு நீ நினைக்கிறியா? எல்லாரும் வந்துட்டு தமிழர்களுக்காகவும் தமிழ் மண்ணுக்காகவும் தமிழர் தாயகத்துக்காகவும் அவர் யார் வழிகாட்டினார், எவர் வழிகாட்டினார்ன்றது இந்த கேள்வி இல்லை, சரியா? இத்தனை ஒரு ஒரு ஆயிரக்கணக்கான மக்கள் செத்து குமிஞ்சது சரியா பிள்ளையா? அந்த காரணம் என்ன? அது எதுக்காக நீ அவ்வளவுத்தையும் நீ கேவலப்படுத்தி கொண்டிருக்கே, அது உனக்கு நியாயமாப்படுதா? இதுதான் இந்த கேள்வி. இதுக்கு நீ பதில் வந்து சிரிக்காத. இந்த சிரிக்கிறது ஒவ்வொருத்தனும் வந்துட்டு இறந்ததுக்கு நீ கொடுக்கிற பதில். உண்ட தரப்புலையும் நியாயம் இருக்கு, நான் ஏற்றுக்கொள்றேன். அடே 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 அடே, நான் வந்து உனக்கிட்ட நியாய
ஐயோ, சரி, கேள்வி முடிஞ்சா?
இங்க பாரு, இப்படி சிரிச்சு மலப்புற, இங்க பாரு, அடே இப்படி நீ பதில் சொல்றத நான்
இல்ல இல்ல, பதில் சொல்லத்தான் மச்சான், பதில் சொல்லத்தான். அது என்ன குணம் மச்சான், நான் நார்மலா எனக்கு 18.
அடே அடே அடே, நான் உனக்கு மச்சான் இல்லை, சரியா? நான் உனக்கு மச்சான் இல்லை, நான் ரெஸ்பெக்ட் கொடுத்து உன்னோட ஒரு பதில் கதைக்கிறேன்.
சரி சரி, சாவது. சரி சரி சரி, என்ன பேரை சொன்னா நான் பேரை சொல்லி சொல்லுவேன், நீ பேரும் சொல்லல
நீ இங்க பாரு, நீ வந்து மீடியாவில் இல்ல இல்ல, இங்க பாரு, நீ மீடியாவுல எத்தனையோ படிப்பு படிச்ச மாதிரி காய்க்கிறா, சரியா? இப்ப நீ வந்துட்டு படிச்ச மாதிரி காய்க்கிறியா? ஒரு முட்டாள் மாதிரி காய்ச்சி கொண்டிருக்க.
மச்சான். நான் நீ என்ன கதையக்கவே விடலையேடா நீ.
ஒரு படிச்சவனடா, ஒருத்தன் பதில் கேட்டா சரியா? நீ வந்து இது ஃபேஸ்புக்ல உண்ட நம்பரை வடிவா போடுற. ஒரு படிச்சவன், ஒரு டீசென்டானவன், ஒரு டிசிப்ளின் ஆனவன் ஒரு கேள்வியை வந்துட்டு கேட்க இப்படி எல்லாம் சிரிக்க மாட்டான்டா, கேவலம்டா.
சரி, இப்ப நான் பதில் சொல்றேன், எனக்கு டைம் தருவியா?
ஒரு மனிதாபிமான அடிப்படையில, ஒரு மனிதாபிமான அடிப்படையில சிரிக்காத முறையில நீ படிச்சவனா இருந்தா, ஒரு நல்ல பண்பு உடையவனா இருந்தா, நாலு பேரோட ஒழுங்கான முறையில கதைச்சு பழகினவனா இருந்தா, நான் கேட்கறதுக்கு ஒரே ஒரு பதில் சரியா?
சரி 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 சரி
தலைவரை பிள்ளைன்னு சொல்றேன். ஓகே, அது உண்ட பாயிண்ட் ஆஃப் வியூ. ஓகே, அது அதை பத்திட்டு நான் கதைக்க வரல சரியா?
சரி.
நான் கேட்கறதுக்கு ஒரே ஒரு பதில், ஆயுத விடுதலை சரியா?
இப்ப கேள்வி சரி, எனக்கு விளங்கிட்டு, கேள்வி விளங்கிட்டு பதில் சொல்லவா?
ஓகே, ஒருத்தன் முட்டாளா இருக்கட்டும், 2 பேர் முட்டாளா இருக்கட்டும், 10 பேர் முட்டாளா இருக்கட்டும், 100 பேர் முட்டாளா இருக்கட்டும், ஆயிரம் ஆயிர கணக்கா வந்துட்டு ஆயுதம் தூக்கி போராடினவங்க எல்லாரும் முட்டாளா?
ம் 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 ம். சரி, விளங்கிட்டு.
நீ சொல்றது சரியா?
சரி சரி சரி. எத்தனை ஆயிரம் பேர் புலிப்படையில இருந்தவங்க? கிட்டத்தட்ட ஒரு 40,000 பேர்.
எத்தனை ஆயிரம் பேர்
இல்ல அதுதான் இப்ப அதுக்கு பதில் சொல்ல வேண்டாம், அமௌண்ட் தெரிஞ்சா தானே பதில் சொல்லலாம்.
பேர் புலிப்படையில இருந்தாங்க, எத்தனை ஆயிரம் பேர்?
இல்ல கிட்டத்தட்ட சர்வதேச அறிக்கைகளின்படி கேள, பதில் சொல்ல விட.
அடே அடே பதில் வந்துட்டு உனக்கே தெரியும்.
இப்ப நீயே கழிச்சு வந்தா நான் இப்ப பதில் சொல்றேன். ரைட். கிட்டத்தட்ட சர்வதேச அறிக்கைகளின்படி ஒரு 25,000 ஆக்டிவ் கார்டர்ஸ் வந்து.
நீ கேட்டதுக்காகத்தான் நான் உன்னோட
சரி, ஓகே. கிட்டத்தட்ட யூஎன்னிட கடைசி ரிப்போர்ட் படி, எக்ஸ்பர்ட் பேனலோட ரிப்போர்ட் படி கிட்டத்தட்ட 25,000 ஆக்டிவ் கார்டர்ஸ் என்று சொல்லப்படுகின்ற 25,000 பேர் படையில அணியிலையும் ஏனைய இதுகளையும் சேர்த்து கிட்டத்தட்ட ஒரு 30-35,000 பேர் இருந்திருப்பாங்க.
ம்.
சரியா? புலிப்படையில. உனக்கு தெரியுமா மச்சான், ஹிட்லர் என்ற படையில எத்தனை பேர் இருந்தவங்க? ஜெர்மனியில ரெண்டாம் உலக போர் டைம்ல ஹிட்லர் என்ற படையில எத்தனை பேர் இருந்தவங்கன்னு தெரியுமா?
அடே நான் ஹிட்லர் படையில இப்ப நீ கேள்வி கேட்டதால சொல்றேன்.
இல்ல பதில் தான் நான் சொல்றேன். இப்ப நான் நீ ஒரு கேள்வி கேட்ட, நான் சொல்றேன். இப்ப அதுக்கு அந்த பதில் உனக்கு தெரியாட்டி நானே சொல்றேன்.
அடே நீ இப்ப எனக்கிட்ட கேட்கிற வந்து ஹிட்லர் படையில, அடே இப்ப நீ கேட்கிறாடா ஹிட்லர் படையில எத்தனை பேர் இருந்தாண்டு எனக்கிட்ட பதில் சொல்றா.
இல்ல அந்த இப்ப நீ கேட்ட கேள்விக்கு போற நீ
நான் வந்து ஹிட்லரை கேட்கல, பல எதையும் கேட்கல. நான் கேட்கறது தமிழ் ஈழத்துல நடந்த பிரச்சனையை பத்தி சரியா?
சரி, இப்ப என்ன பதில் சொல்ல விடு. சரி, உனக்கு தெரியாட்டிக்கு ரைட். இப்ப நான் சொல்லவா மச்சான், இதை கேளு. உரையாடுற முறை ஒன்று. இப்ப நான் உன்னை ஒரு 5 நிமிஷத்துக்கு மேல கதைக்க விட்டுட்டேன் குழப்பாம.
கடவுள்.
இப்ப என்னையே ஒரு 5 நிமிஷம் குழப்பாம விட வேணும். விட்டாதான் நான் பதில் சொல்லலாம். சரியா? அப்படி இல்லை இன்னும் நீ கதைக்க போறேன்னா நான் இன்னொரு 5 நிமிஷம் தரேன், நீ கதைச்சு முடி.
அடே
ரைட்டா? எது வசதி? நீ கதைக்க போறியா நான் கதைக்கவா?
எனக்கு உன்னோட அவ்வளவு நேரம் கதைக்கிறதுக்கு எல்லா டைம்ல சொல்லி சொல்லி தொலை.
சரி, ரைட், சொல்லி தொலைக்கிறேன். ரைட்டா? ஹிட்லர் இந்த படையில 1945ஆம் ஆண்டு ரெண்டாம் உலக போர்ல 18 மில்லியன் பேர் இருந்தவங்க. 18 மில்லியன் எவ்வளவு தெரியுமா? இப்ப நீங்க ஒரு ஆள் முட்டாள், 2 முட்டாள், 100 முட்டாள், 1000 முட்டாள், 40,000 முட்டாள் இல்ல தானே?
சுத்தி வளைக்காதடா நீ, அடை சுத்தி வளைக்காதடா.
இப்ப நீ முட்டாள் இல்ல தானே?
அடை
சரி, இல்ல அதான் அந்த முட்டாள்கள்ல நீ ஒரு முட்டாள் இல்ல தானே?
கடவுளே, அடே நான் ஹிட்லர் பத்தியெல்லாம் நான் கதைக்கலடா.
இல்ல நீ கதை காட்டியும் இந்த பதிலுக்கு அது தேவை.
நீ படிச்ச ஒரு முட்டாளடா.
சரி, நான் ஒத்துக்கொள்றேன், நீ அறிவாளி, நீ அறிவாளி.
அடே
சரி, அதைத்தான் நான் இப்ப சொல்ல வாரேன்.
ஹிட்லரே ஒரு முட்டாளடா.
ஹிட்லர் மாதிரித்தான் உந்த தலைவனும், அவனும் ஒரு வடிகட்டின முட்டாள். ஹிட்லர் இந்த படையில மச்சான் 18 மில்லியன் என்றா நான் சொல்லி முடிக்கிறேன் கேளு.
அடே நான் வந்துடா தலைவனை பத்தி கதைக்கலடா, எரும மாடு.
சரி, அதுதான் நான் சொல்லி முடிக்கிறேன் கேள்.
அடே நான் தலைவனை பத்தி கதைக்கல, அது உண்ட பாயிண்ட் ஆஃப் வியூ. அடே உண்ட பாயிண்ட் ஆஃப் வியூடா, நான் தலைவனை பத்தி கதைக்கலடா.
சரி, நான் சொல்றேனே, 40,000 பேர் இருந்தாங்க தானே. சரி, உண்ட புலிப்படையில 40,000 பேருக்கிட்ட இருந்திருப்பாங்க. அதுல கிட்டத்தட்ட 35,000 அது இல்ல, அதுல அடே ஹிட்லர் படையில ஒரு நீ பதில் சொல்ல விடுறா இல்லையே?
நீ படிச்சவனாடா? எனக்கு தெரியல. நீ மீடியாக்கு முன்னால போயிட்டு அவ்வளவு மயக்க பிடிச்சிட்டு காய்ச்சி கொண்டிருக்கியே. சரி, அந்த புத்தகத்தை எடுத்து படி, இந்த புத்தகத்தை எடுத்து படி நீ ஃபர்ஸ்டுக்கு படிச்சவனா? நான் கேட்ட கேள்வி என்ன, நீ சொல்ற பதில் என்ன?
இப்ப பதில் சொல்ல விடண்டா. அடே நீ பதில் சொல்ல விடுறா இல்லையே?
நீ என்ன அறிவு கெட்ட முட்டாளா?
சரி, ஹிட்லர் படையில 1,80,00,000 பேர் இருந்தவங்க.
நீ அதுக்கேற்ற பதில சொல்லண்டாப்பா ஃபர்ஸ்டுக்கு.
சரி, இதைக்கலாம் ஹிட்லர் படையில இல்ல, அது இந்த பதில தான் சொல்ல வாரேன்டா.
அடே அதை பத்தி நான் கேட்கலடா. அம்மா புரியல.
நீ கேட்ட பதில், நீ கேட்ட கேள்வி என்ன? ஒரு ஆள் முட்டாளா இருக்கலாம், 2 பேர் முட்டாளா இருக்கலாம், 100 பேர், இத்தனை ஆயிரம் பேரும் என்னண்டா Arun Siddharth முட்டாளா இருப்பாங்க நீ கேட்கிற. இதே தான் இதுக்கு பதிலத்தான் நான் சொல்றேன். ஹிட்லர் படையில 1,80,00,000 பேர் இருந்தவங்க, 18 மில்லியன் பேர் அவன் படையணியில இருந்தவங்க. அப்ப அவ்வளவு பேரும் ஹிட்லரால முட்டாளாக்கப்பட்டதுதான். சரியா? 1 கோடிக்கு மேல ஆக்களை முட்டாளாக்கித்தான் ஹிட்லர் தன்னை படையில வச்சிருந்தது. அதே மாதிரி பிரபாகரன் தனக்குள்ள வச்சிருந்த 40,000 பேரையும் முட்டாளாக்கித்தான் வச்சிருந்தது. சரியா? முட்டாள்கள் இல்ல, ஆனா முட்டாள்கள் ஆக்கப்பட்டார்கள், தற்குறிகள் ஆக்கப்பட்டார்கள், அரசியல் ரீதியாக காயடிக்கப்பட்டார்கள். சரியா? பிரபாகரன் அந்த சத்திய பிரமாணத்துல பிரபாகரன் வந்து சொல்லி கொடுக்கல சித்தாந்த தலைமைத்துவத்தை சொல்லி கொடுக்கல. பிரபாகரன் தனக்காக மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரனுக்கு எனது உயிரையும் உடமையையும் சகலத்தையும் கொடுத்து என்றுதான் அவர் அங்க பழக்கினது. அப்ப எந்த போராட்டமும் எந்த போராட்டங்களுக்கும் தலைமைத்துவத்துக்கு இருக்க வேண்டியது ஒரு சித்தாந்தமே தவிர ஒரு தனிநபர் அல்ல. ஆகவே நீங்கள் எல்லாரும் முட்டாள்கள் ஆக்கப்பட்டீர்கள், நீங்க பாவம். இதுதான் என்னுடைய பதில். சரி, முடிஞ்சது. இப்ப என்ன?
சரியா? அப்ப அப்ப ஓகே, இதுல நீ இன்னொன்று கொஞ்சம் விளங்கி கொள்ளணும் சரியா? ஹிட்லர் வந்து அடிச்சு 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 ஒவ்வொரு நாட்டை பிடிச்சான் சரியா? தலைவர் வந்துட்டு தனக்கான நாட்டை கேட்டான், மண்டையில வந்துட்டு ஏத்துக்கொள்ளு சரியா? இன்னொரு விஷயத்தை புரிஞ்சு கொள்ளு வந்து
தனக்கான நாட்டை பிடிச்சாரா? தன்னை நாட்டை கேட்டா சரி, பிடிச்சாரா? 2009 மண்டையில கொத்து வண்டி நந்தி கடல்ல ஜட்டியோட மிதந்தவர் தானே.
அடே தன்னை நாட்டை அதுதான் இல்லடா, இப்படிப்பட்ட துரோகிகள் இருக்கக்குள்ளடா, இப்படிப்பட்ட துரோகிகள் இருக்கக்குள்ள என்னன்றா பண்றது?
அப்புறம் என்ன பிடிச்சிங்களா நீங்க நாட்டை? இல்லையே. ஆனா எல்லா போராட்டங்கள்லையும் துரோகிகள் எதிரிகள் எல்லாரும் இருப்ப. அட நீ ஒரு ராணுவ கட்டமைப்புல இருந்து உனக்கு அறிவில்லையா?
எல்லா
சும்மா 18 நாடு சேர்ந்து அடிச்சுச்சு எங்களை காட்டி கொடுத்தாங்க, மயிரை பிடிங்கினாங்க அலம்பி கொண்டிருக்கிறீங்க. எல்லா சண்டைகள்லையும் எல்லாரும் இருப்பாங்க, மகாபாரத காலத்துல இருந்தே இருக்கு.
அடே சொந்த இங்க பாரு, சொந்த
நீ முத போய் புத்தகம் பாடி, 4 புத்தகம் பாண்டி மொக்கன் மாதிரி காய்ச்சி கொண்டிருக்கிற.
எந்த நேரத்தை அட இனம் உனக்கு தெரியுமா?
கொண்டவனுக்கு போயிட்டு இங்க பாரு, சொந்த இனத்தவனுக்கு
அட இனமன்றது, அட இனமன்றது ஒன்றுமே இல்ல உலகத்துல. தம்பி நீ வெளிநாட்டுல இருக்கிற முத இனமன்றது ஒரு பொலிட்டிக்கல் இனமன்றது ஒன்று இல்ல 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 நிரூபிக்கப்பட்ட விஞ்ஞான ரீதியான உண்மை.
இனம்ன்றது ஒன்றுமே இல்லைன்னா. அடே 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 கொஞ்சம் நில்றா. அடே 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 இங்க பாருடா.
நீ மடையனா இருக்கிறதுக்கு மற்றவன் மடையனா இருக்கணுமா? அட இங்க பாருடா, இனமன்றதடா ஒரு பொலிட்டிக்கல் கன்ஸ்ட்ரக்ஷன்.
Arun Siddharth, Arun Siddharth, டேய் டேய்
நான் உனக்கு வகுப்படிக்கணும், ஒரு நிமிஷம் விடு சரியா?
டேய் ஆறு ஒரு நிமிஷம்டாப்பா.
இனமன்றது இதை இனமன்றது ஒரு கற்பிதம்.
ஐயோ டேய் அடே நான் பிபிஹெச் படிச்ச ஒருத்தன்டா டேய்.
அடே ராசா கேள், இதை கேள். நீ புறவாரன் என்ற 8ஆம் வகுப்பு படிச்ச தற்குறியால பிழையாக வழிநடத்தப்பட்ட, அதை ஒத்துக்கொள் சரியா?
அடே சம்மார்
இப்ப பிரச்சனை இல்லை, அதெல்லாம் முடிஞ்சது, நாங்க உங்களை மன்னிச்சுட்டோம் சரியா?
அடே நான் இங்க.
நீ எங்கட வீட்டை வந்து சுட்டுக்கொள்ள செஞ்சு போட்டு நீ நான்.